வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு ஒரு ஷாக்கிங்கான செய்தி. பகல்காமில் கொடூர தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதில் குற்றவாளி ஒருத்தன் பாகிஸ்தான் இராணுவத்தில் இருந்தவன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. பாகிஸ்தான் இராணுவமே அந்த மூசா அப்படிங்கிறவனை லஷ்கர் இ தொய்பா அமைப்புக்கு அனுப்பி இருக்கலாம் அப்படின்னு விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அப்போ பாகிஸ்தானுடைய இன்வால்மெண்ட் இந்த டெரர் அட்டாக்ல இருக்கு. எப்போதுமே இந்தியாவுக்கு எதிரான ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாகிஸ்தானுடைய தொடர்பு நிச்சயமா இருக்கும். இதுதான் உண்மை. இப்போ வேர்ல்டு பேங்க் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? உலக நாடுகள், ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ உலக வங்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுக்கு இந்த நேரத்தில் 108 மில்லியன் அமெரிக்க டாலரை இப்போ சாங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான செய்தி கிடைச்சிருக்கு. தீவிரவாதத்துக்கு தொடர்ந்து இவங்க ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் லிஸ்ட்டு, கிரே லிஸ்ட்ல இருக்கு தொடர்ந்து பாகிஸ்தான். இப்போ கூட பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொன்னார்? கடந்த 30 வருடமாக நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் தரோம் அப்படிங்கிறத ஓப்பனாக ஒத்துக்கிட்டாரு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். அப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொன்னதுக்கு அப்புறமும் 108 மில்லியன் அமெரிக்க டாலரை வேர்ல்டு பேங்க் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த வேர்ல்டு பேங்க் மீதான நம்பகத்தன்மையை குறைக்குது. வேர்ல்டு பேங்க் மீது ஒரு கெட்ட எண்ணம் உருவாகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நம்ம இந்தியாவுடைய வான்பரப்பில் பாகிஸ்தான் விமானங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவுடைய வான்பரப்பில் பறக்க பாகிஸ்தான் விமானங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு வசனம் பேசியிருக்காரு. என்னது? இப்ப நீங்க பார்த்ததெல்லாம் திராவிட மாடல் 1.0 தான். 2026க்கு அப்புறம் நீங்க பார்க்க போறது திராவிட மாடல் ஆட்சியுடைய வெர்சன் 2.0 அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் பேச, அதுக்கு பாஜக வெர்சன் 1.0வையே எங்களால் தாங்க முடியல, எப்போ இந்த ஆட்சி முடியும்னு இருக்கும், மக்கள்லாம் எண்ணிக்கை இருக்காங்க, இதில் வெர்சன் 2.0வா தாங்காதுப்பா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்ண இப்போ திமுக பாஜக இடையே டிபேட்டு உருவாயிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், அண்ணாமலை அவர்கள் அரிசோனா மாநிலத்தில், எங்க இருக்கு? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணம் அரிசோனா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு நேர்காணல் வந்து கொடுத்தாரு. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் பிரில்லியண்டா பதில் சொன்னாரு. இந்த டெரரிசம் குறித்து பகல்காம்ல தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குல்ல, இதன் பிறகு காஷ்மீர்ல டூரிசம் வந்து பயங்கரமா அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை பிரில்லியண்டா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, keep doing your work like normal people as if nothing happen, that's the only way to defeat terrorism அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்ல வர்றாருன்னா, பகல்காமில் இப்படி கொடூரமான தீவிரவாத தாக்குதல் நடந்ததையே நீங்கள் நினைக்காதீங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. தீவிரவாதிகள் விரும்புறது அதை தான். எந்த ஒரு சுற்றுலா பயணிகளும் ஜம்மு காஷ்மீருக்கு வரக்கூடாது, அப்படி வராமல் இருந்தால் டூரிசம் படுத்துக்கும், அப்படி டூரிசம் படுத்துக்குச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காது. வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா பிரிவினைவாதம் நோக்கி நகருவாங்க அங்கே இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் மக்கள். ஆர்டிகிள் 370 நீக்கினதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து சந்திச்சிச்சு. அதனால அங்கே இருந்த மக்கள் எல்லாமே, இளைஞர்கள்லாம் குறிப்பாக இந்த பிரிவினைவாதத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தேசியவாதம் பக்கம் வந்து திரும்பினாங்க. இப்போ இந்த ஒரு டெரர் இன்சிடெண்ட்டை மையமாக வச்சு ஜம்மு காஷ்மீரே இப்படி தான், அமைதி இருக்காது, ஜம்மு காஷ்மீருக்கே போகக்கூடாது அப்படின்னு சில பேர் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. நம்ம அதெல்லாம் நம்ம வந்து மறந்துட்டு ஜம்மு காஷ்மீருக்கு போகணும். அதுதான் அந்த தீவிரவாதிகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சம்மட்டி அடியாக இருக்க முடியும். ஜம்மு காஷ்மீருக்கு போகணும். இதுக்கு முன்னாடி இந்த டெரர் அட்டாக்குக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்துச்சோ, நம்மளாம் எங்கெங்கெல்லாம் போக விருப்பப்பட்டோமோ அது எல்லா பிளேஸுக்கும் நம்ம தவறாமல் போகணும். இந்த தீவிரவாத தாக்குதலுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது, தொடர்ந்து போகணும். வர ஜூலை 3ஆம் தேதி அமர்நாத் புனித யாத்திரை தொடங்குதா, அது திட்டமிட்டபடி குறித்த நேரத்தில் நடக்கணும். நம்ம அந்த அமர்நாத் யாத்திரைக்கு போகணும். இதெல்லாம் பண்ணுறது தான் இந்த தீவிரவாதிகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பிரில்லியண்டான ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த பிரில்லியண்டான ஸ்பீச்சுக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.